ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் ஆறாம் திருவிழா தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐயாவுக்கு வந்து மதியம் வந்து சிறப்பு பணிவிடை நடக்குது. வாங்க பாருங்கள் எல்லாரும். ஐயாவிற்கு சிறப்பு பணிவிடைகள் நடந்து முடிந்த பின்பு இனிமம் வழங்கப்பட்டது. இனிமம் வழங்கிய பின்பு அனைத்து அன்பு கொடி மக்களுக்கும் வந்து அன்ன தர்மம் வழங்கப்பட்டது. இதுவரைக்கும் ஐந்தாம் திருவிழா வரைக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் வீடியோ பாருங்கள். பார்க்காதவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து டெய்லி வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கப்புறம் வந்து மதியம் வந்து அன்னதர்மம் வழங்கப்பட்டது. அனைத்து அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் அன்னதர்மம் வழங்கப்பட்டது. அன்னதர்மம் வழங்கிய பின்பு அதுக்கப்புறம் ஐயாவுக்கு வந்து பணிவிடை அலங்காரத்திற்காக மலர்கள், அதாவது வந்து பூக்கள் கட்டுறதுக்கு நாங்கள் தொடங்கிட்டோம். கொஞ்சம் பேர் சேர்ந்து உட்காந்து பூ கட்டினா சீக்கிரம் கட்டிடலான்னு சொல்லிட்டு சேர்ந்து உட்காந்தே பூ கட்டிடுறது. சீக்கிரமாக பூ கட்டியே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயாவிற்கு வந்து திருவேடு வாசிப்பு தொடங்க உள்ளது. அதுக்கு முன்பாக வந்து மாலை பொழுதில் ஐயாவிற்கு பணிவிடை நடைபெற்றது. பணிவிடை நடைபெற்றதை தொடர்ந்து திருஏடு வாசிப்பும் நடைபெற்றது.
ஐயா திருஏடு வாசிக்கணும். ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில். பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கையிலை ஏகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மான எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்காரா தமியேன் எங்களுடன். பவமே பவமே பல நாளும் செய்த பவம் மறுத்து உன் அகமே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 சிவா அரகரா அரகரா அலையிலே துயிலாதிவராகவா ஆயிரத்தெட்டாம் ஆண்டினிலோர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்ல பெற்று திருச்சம்பதிதனில் முலையிலே மகர பாலை உமிழ்ந்துவின் உற்றதட்சணம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மமாகுமே. திருமொழி சீதையாൾക്ക് சிவதலம் புகழை எங்கும் தட்சணம் மீதே வந்து தெய்வமாயிருந்து கொண்டு மிச்சமாய் புதுமை காட்டி மேதினில் எவரும் காண.
உச்சமே சான்றோர்க்கீந்து உதவியும் செய்வாயென்றோ பச்சமாய் தேவரெல்லாம் வைகுந்தரின் பதத்தில் வீழ்ந்தார்.
வீழ்ந்திட கண்டு வைந்தர் விடையுள்ள தேவர் தம்மை தேர்ந்திட மொழிகள் சொல்லி தேவரே பத.
எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். திருஏடு வாசிப்பு கேட்குறது வந்து எல்லோரும் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதாவது வந்து நம்ம மட்டும் கேட்டால் போதாது, எல்லாரும் கேட்கணும்னு சொல்லி தான் வீடியோ வந்து எடுத்து போடுறது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லபடியாக வந்து ஆறாம் திருவிழாவான திரு ஏடு வாசிப்பு நிகழ்ச்சி வந்து நடைபெற்று முடிந்தது. அதன் பின்பு ஐயாவிற்கு வந்து பணிவிடை நடைபெற்றது. பாருங்கள், வணங்குங்கள். ஐயாவை வணங்கி அனைவரும் ஐயாவின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். ஐயாவிற்கு சிறப்பாக பணிவிடை நடந்து முடிந்த பின்பு இனிமம் வழங்கப்பட்டது. அதன் பின்பு அனைத்து அன்பு குடி மக்கள் அனைவருக்கும் இரவு வந்து சிற்றுண்டி வழங்கப்பட்டது. ஐயாவின் அருளால் ஆறாம் திருவிழா வந்து வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்தது. அதாவது ஏழாம் திருவிழாவான ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை ஆறு ஏழாம் திருவிழாக்குள்ள வீடியோ வந்து நான் வந்து நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எதுக்கு நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே வந்து லேட் ஆயிடுது, அதுக்கப்புறம் வந்து வீடியோ போடுறதுக்கு முடியல. அதனால தான் வந்து இன்றைக்குள்ள வீடியோ வந்து நாளைக்கு அப்படி மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயாவை வணங்கி ஐயாவின் அருளை பெறுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஐயாவின் அருள் இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து வீடியோ எடுத்து வந்து எல்லா மக்களும் பார்க்கணுங்கிறபடி வந்து என்னால் வந்து போட முடியுது. அதனால தான் ஐயா வந்து நினச்சிருக்கார், நம்ம மக்கள் வந்து எல்லாரும் பார்க்கணுன்னு சொல்லி ஐயா நினச்சிருக்காரு. அதனால தான் என்னால் வீடியோ வந்து எடுத்து போட முடியுது. ஐயா நினைக்கலன்னா என்னால் வீடியோ எடுத்தும் போடவும் முடியாது. அதனால் வந்து எல்லோரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயா நாராயண சுவாமி தர்மபதியில் எட்டாம் திருவிழா வருகிற நாளைக்கு, அதாவது வந்து வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு வந்து எட்டாம் திருவிழா வந்து வெகு சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. அன்னைக்கு வந்து காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் வந்து அன்னதர்மம் வழங்கப்படும். மதியம் வந்து உம்பான் அன்னதர்மம் வழங்கப்படும். ஆகஸ்ட் எட்டு வந்து ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா வந்து அன்னைக்கு தான் வந்து ஐயாவுக்கு வந்து திருக்கல்யாணம் நடைபெறும். திருக்கல்யாணம் அப்போ வந்து அன்பு கொடி மக்கள் எல்லாரும் வந்து திருக்கல்யாண சுருள் மற்றும் இனிப்பு பலங்காரங்களை பதிக்கு கொண்டு வருதல், நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு வந்து ஐயாவுக்கு வந்து திருக்கல்யாண விருந்துக்கு வந்து கொண்டுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு ஒம்பது மணிக்கு திருவிளக்கு பணிவிடை. அதனால் அனைத்து அன்பு கொடி மக்கள் அனைவரும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு ஐயாவின் அருளை அனைவரும் பெறுக. அதுக்கப்புறம் சிறப்பு பணிவிடை எல்லாமே நடந்து முடிந்த பின்பு இரவு பதினோரு மணிக்கு ஐயா வைகுண்ட பரம்பொருள் குதிரை வாகனத்தில் பவனி வருதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டுலாம் இருக்குது. அதனால் எல்லா மக்களும் கண்டிப்பாக கலந்துக்கிடுங்க. கலந்துக்கிட்டு ஐயாவின் அருளை அனைவரும் பெறுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து திரையிடு வாசிப்பவர்கள் முகம் வந்து சரியாக தெரியலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா வந்து ஒருத்தவங்களுக்கு பின்னாடி வந்து லைட் இருக்குது, அதனால் வந்து நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அவங்க ஃபேஸ் வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து சவுண்டு சரியாக கேட்கலன்னு சொல்லி சொன்னீங்க. நான் வந்து இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இதை பாருங்கள், கிளியராக இருக்கான்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படி கமெண்ட் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம போடுற வீடியோவை நல்லா பார்க்குறாங்கங்கிறதுனால வந்து சந்தோஷமாக தான் இருந்தது. இது போல் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணி தொடர்ந்து போடுற வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அனைவரும் ஐயாவின் அருளை பெறுங்கள். இனி வந்து ஏழாம் திருவிழாவான வியாழக்கிழமை வீடியோ வந்து நான் வந்து நாளைக்கு நான் போடுறேன். அதனால் எல்லா வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.